அன்பு கெழுமிய தமிழர் வாழ்வியல் புனத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் முன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை 94ஐ அளிப்பதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தஞ்சை பெரிய கோயில் பற்றி ஒரு செய்தியை பார்க்கப் போகிறோம். நாமெல்லாம் இன்று பார்த்து வியந்து நிற்பது வானுயர நிமிர்ந்து நிற்கும் தஞ்சை பெரிய கோயிலுடைய விமானத்தை தான். ஆனால் ஒரு செய்தி நமக்கு இன்று அறிந்து கொள்ள முடியவில்லை. என்னவென்றால், அதன் சுற்றாலயத்திலே பிரகாரத்திலே 36 பரிவார ஆலயங்கள் இருந்திருக்கின்றன என்கிற செய்திதான். இது கல்வெட்டிலே குறிக்கப்படுகிறது. 36 பரிவார ஆலயங்கள். ஏன்னா வேற்று மதத்தார் வடவேலார் வந்து இந்த கோயிலும் எவ்வளவு அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் மேற்கில் உள்ள வருணதேவர் ஆலயத்திற்கும் வடமேற்கில் உள்ள வாயுதேவர் ஆலயத்திற்கும் இடையே இருக்கிற இந்த கருவறை இருக்கு பாருங்க, ஒன்றாக பரிவாரித்து முருகப்பெருமான் திருக்கோயில் இருந்திருக்கிறது. ஆக மேற்கு புறத்திலே அந்த சுற்றாலயத்திலே முருகப்பெருமானுக்கு மிக அருமையான ஒரு பரிவாலய கோயில் இருந்திருக்கிறது. இந்த சுற்றி வருகிற பாருங்க, அங்கே இருக்கிற கோயிலுக்கு தான் பரிவாலயம்னு பேர். அப்போ முருகப்பெருமானுக்கு மிக அருமையான ஒரு முருகனுக்கு ஒரு கோயில் அங்கே இருந்திருக்கிறது. வடபுலத்து கொள்ளையருடைய பேரழிவிற்கு உட்பட்டு அந்த கோயில் முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பரிவார ஆலயங்களுடைய திருமேனிகள் அழிந்து மறைந்து போய்விட்டன. மாமன்னன் ராசராசன் எடுத்த பரிவார ஆலயத்து முருகப்பெருமானின் திருமேனியோ செப்பு சிலைகளோ நமக்கு கிடைக்கவில்லை. இதை வருந்தி எழுதுகிறார் குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர். இந்த செய்தி பெருமானவருக்கு வியப்பாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு இருக்கிற முருகர் கோயிலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த முருகர் கோயில் ராஜராஜ மன்னன் அமைத்தது அல்ல. ஏன்னா இதுக்கு இன்னொரு சான்று இருக்குது. அந்த முருகன் கோயில் இல்லைங்கிறது. அந்த வடபுலத்து மக்கள் வந்து கொள்ளையர்கள் வந்து இந்த கோயிலை அழித்து விட்டார். முருகன் கோயில் அங்கே இருக்கிற செப்பு, அதில் இருந்த தங்க ஆபரணங்கள், தங்கங்கள் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டான். போன கோயிலாக விட்டு போனால் அதையும் அழிச்சு ஒதுக்கிட்டான். செப்பு சில முருகன் எடுத்து போட்டுட்டான். அது என்ன இதுக்கு ஒரு ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, கிபி 15ஆம் நூற்றாண்டில் அருணகிரிநாதர் இந்த கோயிலுக்கு வருகிறார். அங்கு வருகிற பொழுது அங்கே முருகன் கோயில் இல்லை. ஆனால் திருப்புகழிலே தஞ்சை முருகன் அந்த கோயிலை பற்றி பாடுகிறார். தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய அந்த முருகனை பற்றி பாடுகிறார். ஆனால் கோயில் இல்லை அப்போ. அதனால் என்ன பண்ணுறாருன்னா அவர் அந்த ராஜகோபுரத்தில் பார்க்கிறார் முருகனுடைய அழகான இது. ராஜகோபுரத்திலே முருகனுடைய அமைப்பு இருக்கிறது. அதை பார்த்துட்டு தஞ்சைமா நகர் ராஜகோபுரத்தமர்ந்த பெருமாளே, இந்த ஒன்று சொல்லு போதும். ராஜகோபுரத்தை வச்சுதான் ஒரு பாட வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த கோயிலை வந்து வடவர்கள் கொள்ளைகள் அழித்து விட்டார்கள். இப்போ இருக்கிற கோயில் எப்படி வந்ததுங்கிற செய்தி நம்ம பார்க்கலாம். கிபி 1535 தஞ்சையிலே நாயக்கர் ஆட்சி ஆரம்பிக்கிறது. செல்லப்ப நாயக்கர் முதல் மன்னராக அரியணையில் அமர்ந்தார். திருவண்ணாமலை ராஜகோபுரத்தை எடுத்து பெயர் பெற்றவரும் இந்த மன்னன் தான். பாருங்க, அது திருவண்ணாமலை ராஜகோபுரம் எவ்வளோ உயர்ந்திருக்கு பாருங்க. உயரமான, ரொம்ப நம்பிக்கை வைக்கிற உயரம். அதை செய்த பெருமை இந்த செல்லப்ப நாயக்கர் தான் சாரு. அதான் அடிக்கடி சொல்லுவோம், கோயில்களுக்கு அவர் செய்த அந்த பணியை நம்மால் மறக்க முடியாது. அதே செல்லப்ப நாயக்கர் தான் தஞ்சை பெரிய கோயிலையும் கந்தகோட்டம் எடுத்து வரலாற்று புகழடைகிறார். இன்றைய நாம் முருகர் கோயிலை பார்க்கிறோமே தஞ்சை பெரிய கோயிலிலே, அது கந்த கோட்டம் என்று அதை எழுப்பியவர் ஒரு செல்லப்ப நாயக்கர் தான். என்ன அழகாக பண்ணியிருக்காரு அந்த கோயிலை பார்க்கிறவங்களாம் போய் பார்க்கணும். நம்ம இந்த தஞ்சை பெரிய கோயில் விமானத்தை மட்டும் பார்த்து ஆறு வாயப்பிலேருந்து வந்துடுறோம். அது பின்னால் மேற்கு பிராகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த குமரனுடைய கோயிலை, குமரக்கோட்டத்தை நாம் பார்த்து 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 கந்த கோட்டத்தை பார்த்தும் ரசிக்க வேண்டும். கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகிய எல்லோற்றுமா சேர்ந்து இந்த பரிவார ஆலயம் திகழ்கிறது. ஒரு தேர் போன்ற அமைப்பில் இருக்கிறது. ரெண்டு பக்கம் சக்கரங்கள், அது இழுக்கிற குதிரைகள் எல்லாத்தையும் அமைச்சிருக்கான். இந்த அழகை பார்க்க வேண்டாமா? மகாமண்டபத்திற்கு வடபுறம் தென்புறம் இரண்டு வாயில்கள், அதை நம்ம வந்து உன்னாழின்னு சொல்லுவோம். இவற்றோடு சக்கரங்களும் குதிரைகளும் செதுக்கப்பட்டு இந்த தேர் வந்து ஊர்ந்து செல்வது போல இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிற்ப வேலைப்பாடு அமைந்த ஒரு அழகான கோயில். இது வந்து கரக்கோயில் என்னும் வகையை அமைந்த ஒரு கோயில். அது இன்னொரு சிறப்பு என்னன்னா, 12 கரத்தோடு காட்சி, மயில் மீது அமர்ந்து 12 கரங்களோடு முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். இதில் மயில், திருவாசி எல்லாம் ஒரே கல்லால் ஆகும். இருபுறமும் வள்ளி தெய்வானை. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கோயிலை பார்க்கிறது. பல முறைகள் பார்த்துலாம் போயிருக்கலாம். இந்த கண்ணோட்டத்தோட பாருங்க. அந்த கோயில் அவன் ஏற்கனவே ராஜராஜன் கட்டி அந்த கோயில் முழுவதும் தரைமட்டமாக்கிட்டு சென்று விட்டான் வடபுறத்திலிருந்து வந்த கொள்ளைக்காரன். அது எவ்வளவு ஒரு கலை உணர்ச்சியோடு பக்தி உணர்ச்சியோடு நம்ம செல்லப்ப நாயக்கர் செய்திருக்கார் பாருங்க.
முன்மண்டபத்தில் இருக்கிற தூண்கள், கொடுங்கை வேலைப்பாடுகள்லாம் மரத்தில் கடைஞ்சது போல இருக்கும் அந்த வேலைப்பாடு. மரத்தில் செய்த அந்த நுண்டி வேலைப்பாடத்தினை கல்லிலே செய்திருக்கிறார் 1500லே என்று சொல்லப்படார். அதுபோல திருமால் எப்படி நம்ம ஆடவல்லான் ஆடுகிறாரோ அதுபோல திருமாலும் காளிங்கானம் நடனம் பாம்பையே திருவாசியாக கொண்டு ஆடுகிற ஒரு அழகுரு சிற்பமும் அந்த முகமண்டபத்திலே இருக்கிறது. அதுவும் இன்றையெல்லாம் பார்க்கலாம். அவ்வளோ அழகான ஒரு சிற்பம். ஒரு கலைப்பட்டமாகத்தான் இந்த கந்தகோட்டம் திகழ்கிறது. அதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கபோதம் என்று சொல்வார்கள். நான் விளக்கியிருக்கேன் உலா போகிற போது இந்த கோஷத்திற்கு கீழே இருக்கிற பகுதி, அதில் இந்த கந்தபிரானுடைய அனைத்து கோல வடிவங்களும் அழகாக அழகாக வரைஞ்சிருக்காங்க. 51 வடிவங்களை அவருடைய அழகான அந்த வடிவங்கள், கோல வடிவங்கள், அது எல்லாத்தையும் 51 வடிவங்களையும் அந்த கபோதத்திலே செதுக்கியிருக்கிறாங்க. அதையும் போய் பார்க்கணும். அதில் வந்து இரு கரங்களோடு திகழ்கிற கந்தன் வடிவில் இருந்து 4, 8, 10, 12, 16 கரங்களுடைய பல்வேறு கோலங்கள், நின்ற கோலம், அமர்ந்த கோலம், ஆடும் கோலம், என பல வடிவங்களிலே மயில், யானை, சிம்மம், மனிதன், காட்டுப்பன்றி போன்ற வாகனங்களோடு திகழ்கிற அரிய வடிவங்கள் 51 காட்சிகள் இருக்கு. அடுத்த முறை செல்கிறவர்கள் ஒன்று ஒன்றாக ஒரு ஒன்றாக பார்த்து ஒரு 51 வடிவங்களிலே ஒரு சிற்பம் போல இன்னொரு சிற்பம் இருக்காது. அதனால் தமிழகத்திலே ஒரே கோயிலில் இதுபோல முருகப்பெருமானுடைய அனைத்து கோல வடிவங்களையும் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஆக தஞ்சை கந்தகோட்டத்தில் மட்டும்தான் இதை நம்ம பார்க்க முடியும். அடுத்தது நமது குடவாயில் பாலசுப்ரமணியா அவர்கள் ஒரு குதிரை எடுப்பை பற்றி ஒரு செய்தியை சொல்கிறார். குதிரை எடுப்பு என்றால் மண்ணினால் செய்யப்பட்ட குதிரைகளை அந்த ஊர்காவல் தெய்வங்களான ஐயனார் கொண்டு போய் அதை படைத்தார். அது பெரும்பாலும் தமிழகத்திலே எல்லா கோயில்களும் இன்னை வரையில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது குறிப்பாக ஒரு ஊரை பற்றி சிறப்பாக அவர் குறிப்பிடுகிறார். எங்கள் குக்கிராமத்தில் கூட அந்த ஊர்காவல் எல்லைக்காவல் தெய்வத்திற்கு குதிரைகள் ஒரு 2 அடி 3 அடி உயரத்தில் செய்து சூளை போட்டு குயவனார் கொடுப்பார்கள். அதை கொண்டு போய் வண்ணம் தீட்டி வைப்பார்கள். அது ஒரு பிரார்த்தனை போன்று. ஒரு சிறப்பான ஒரு இடம் இருக்குது. நம்ம திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலிருந்து இந்த முத்துப்பேட்டை செல்கிற சாலையிலே நெடுஞ்சாலையிலே சேரன்குளம், சோழபாண்டி என்ற ஊர்களெல்லாம் பார்க்கலாம். சேரன்குளம், சோழபாண்டி பாருங்கள், இந்த பேரெல்லாம் பார்த்தா நம்ம மூவேந்தர் காலத்துக்கு போயிடுவோம்.
அப்போ அந்த அந்த ஊர்களை கடந்து போனோம்னா பெருக வாழ்ந்தான் ஒரு ஊர். பேரே பாருங்க அழகாக இருக்குது, பெருக வாழ்ந்தான். அதற்கு அருகில் இருக்கிற ஊர் தான் அந்த கோவிலூர் போன்ற ஊர்கள்லாம் இருக்குது. அது முக்காலத்தில் திருவுசாத்தானம் என்ற பெயரோடு வழங்கியிருக்கிறது. அது திருஞான சுவாமியுடைய பாடல் பெற்ற ஒரு கோயில் இருக்கிறது அங்கே. அங்குள்ள அந்த கோயிலில் சோழர் கால கல்வெட்டு சாசனங்கள் இன்றைய பெருக வாழ்ந்தான் அந்த ஊர் அன்று பெருவாழ்வு தந்தான் சதுர்வேதி மங்கலம். சதுர்வேதி மங்கலம் ஒட்டிடுச்சு பாருங்க. நம்ம எங்கே போனாலும் இது நம்ம கண்ணை ஒரு தமிழகத்தினுடைய எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் சதுர்வேதி மங்கலம் பிராமணர்களுக்கு உரியதுன்னு இருக்கு. இது வந்து வரலாற்றில் ஒரு கருப்புமை பூசிய காலம்தான். என்ன செய்யறதுங்க? எந்த சிவாலயங்கள் எடுத்தாலும் அங்கே இருக்கிற இடங்கள் அத்தனையும் சதுர்வேதி மங்கலம் பிராமணருக்கு உரியது. அப்படி இந்த இடங்களெல்லாம் அப்படி இருந்திருக்கிற ஒரு காலத்தில் அந்த ஊரினுடைய ஒரு பகுதியிலே, அந்த பெருவாழ் வாழ்ந்தானுடைய ஒரு ஊரினுடைய ஒரு பகுதியிலே ஒரு பெரிய திடல் இருக்குது. அங்கே ஒரு ஐயனார் திருக்கோயில், ரொம்ப அழகான திருக்கோயில், மரஞ்செடிகள் நிறைந்த நேரத்தில் இருக்கிறது. அங்கே போன ஒரு 15 அடி உயரத்தில் 2 பெரிய குதிரைகள், 15 அடி உயரம் 2 குதிரைகள், அதை ஒட்டி 5 அடி உயரத்தில் 13 குதிரைகள். இது இந்த ஊருக்கே இருக்கிற சிறப்பு. 15 அடி உயரத்தில் 2 குதிரைகள், அதுபோல் 5 அடி உயரத்திலே 13 குதிரைகள். என்ன சிறப்புன்னா, இதெல்லாம் பார்த்தா அங்கே போய் பார்த்தா அணிவகுத்து நிற்கும் நூற்றுக்கணக்காக. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் 2 அந்த 15 அடி உயரம் இருக்கிற குதிரைகள், அதுபோல் 5 அடி உயரத்தில் இருக்கிற 13 குதிரைகள் ஒரு ஒரு ஆண்டு கொண்டாந்துங்க வைக்கிறாங்க. அதான் அதில் சிறப்பு. அது ஒரு ஆண்டில் ஒரு விழா நடக்கிறது. அந்த விழாவின் பொழுது வருடா வருடம் 15 அடி உயரத்திலே 2 சிலைகளையும் 5 அடி உயரத்திலே 13 அந்த குதிரை சிலைகளை கொண்டு வந்து அங்கு வைக்கிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள். அப்போ தெரிஞ்சு இப்போ எத்தனை நூறு ஆண்டுகளிலே எத்தனை நூறு குதிரைகள் வந்திருக்கணும்னு பாருங்க. இருக்கிறவங்களுக்கு சோழர் காலத்தினுடைய குதிரை படை வந்து நிற்கிற மாதிரி தான் தோன்றும். அந்த குதிரைகளை உருவாக்குவது அங்கு நிரந்தரமாக இருக்கக்கூடிய உரிமை பெற்ற குயவர்கள். அது கூட எப்படி கொடுத்துருக்காங்க அந்த உரிமையை? இந்த 15 அடி உயர குதிரை உருவாக்குறாங்க பாருங்க, அவர்களுக்கு தனி உரிமை, வேறு யாரும் மாற்றிலாம் செய்ய முடியாது அதை. அதுக்காக என்ன செய்யறாங்கன்னா, அவங்களோட வீட்டு அந்த வீட்டுக்கு எதிர 15 அடி உயர குதிரையை சுடுவதற்காக ஒரு பெரிய சூளை ஒன்று எப்பயும் பர்மனெண்ட்டாக இருக்கும். ஏன்னா வருஷம் வருஷம் சுடணும்.
அந்த உரிமை உள்ளவருடைய வீட்டுக்கு எதிரே மிகப்பெரிய சூளை ஒன்று, 15 அடி உயரத்தில் ஒரு சூளை, அதற்காக நிரந்தரமாக ஆண்டு முழுவதும் வைத்திருக்கிறார்கள். அதுபோல இந்த 5 அடி உயர 13 கோயில் பாருங்க, அது செய்வதற்காக உரிமை பெற்ற சில குயவர் குடும்பங்கள். அவர்கள் அதுக்கு தகுந்தாப்புல சூளை வீட்டில் வைத்திருக்கிறார். இது உரிமையாக செய்கிறாங்க. அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஊரில் இருக்கிற விவசாயிகள் எப்பொழுது விவசாயம் செய்தாலும் இரு கவிகளையும் விரித்து குவித்து அது எவ்வளோ நெல்லு கூடுமோ அவ்வளோ நெல்லை வந்து அந்த நெல்லடிக்கிற களத்திலே ஒரு ஓரத்திலே கொட்டி விடுவார்கள். அதற்கு கூலி பிச்சை என்று பெயர். ஆக அத்தனை விவசாயிகளும் அத்தனை வேளாண் பெருமக்களும் நெல்லை அறுவடை செய்தவுடனே தன் இரண்டு கைகளை ஒன்றாக சேர்த்து எவ்வளவு நெல்லு கூடுமோ அந்த நெல்லை தனியே களத்திலே போட்டு விடுவார்கள். அதற்கு கூலி பிச்சை என்று பெயர். எதற்காகனா, தாங்கள் விளைவிக்கிற நெல்லிலிருந்து ஒரு சிறு பகுதி அந்த குதிரைகளுக்காக செல்ல வேண்டும், குதிரை செய்வதற்காக செல்ல வேண்டும். ஆக திருக்கோயில் குதிரை எடுப்பிற்காக இதை வழங்குறங்கிற முறை பல நூறு ஆண்டுகளாக இந்த ஊரில் இருந்துகிட்டு இருக்கு. இவ்வாறு செய்து பாருங்க நெல் என்ன செய்வாங்கன்னா, அந்த குதிரை செய்கிற குயவர்கள், அதுபோல் ஊரில் பறை அறிவிப்பு செய்கிறவர்கள், பறையர்கள், அவர்கள் எடுத்து சென்று தங்கள் பங்குகளை எடுத்துக்கொண்டு ஒரு சிறு பகுதி கோயிலுக்கும் கொடுத்துருவாங்க. அப்போ அந்த விழா என்ன செய்வாங்கன்னா, ஊருடைய செல்வந்தர்கள் பெருந்திரளாக நிறைய பொருள்களை கொடுத்து இந்த விழாவை மிக சீரும் சிறப்புமாக ஆண்டாண்டு எடுக்கிறார்கள்ங்கிற செய்தி தான் அவர் சொல்கிறார். அதனால சோழராட்சி காலத்திலே பாண்டிய நாட்டு எல்லை பகுதி இது எதை காட்டுதுன்னா, இந்த பல்லவர் சோழருடைய யுத்தம் நடந்தது பாருங்க, கிபி 750. இந்த பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்ம பல்லவன், அவன் சித்திரமாயன் என்று பெயர். அவன் காலத்தில் சோழருக்கும் நிகழ்ந்த ஒரு பெரிய போர் அது அந்த ஊரே நடந்திருக்கிறது. அந்த ஊர் வந்து அந்த சோழ அந்த பல்லவருடைய போருக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த சோழர் ஆட்சி காலத்திலே பாண்டி நாட்டு எல்லை பகுதியை கண்காணிக்கும் சோழர் படைகள் தங்கியிருந்த பகுதியும் அந்த இடம்தான். அது மிகப்பெரிய ஒரு குதிரைப்படை தங்கியிருக்கிறது அங்கே. அதனால அந்த கோயிலூர், பெருக வாழ்ந்தான் இந்த ஊர் பகுதிகள் என்பது அந்த பகுதியில் தான் இந்த சோழர் படைகள் தங்கி இருந்திருக்கின்றன. அதனுடைய நீட்சியாக கூட இத்தனை பெரிய பெரிய அந்த குதிரை சிலைகளை நிறுவுவது ஒரு வழக்கமாக பழக்கமாக ஆகியிருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார்கள். அது என்ன சிறப்புனா, அந்த பெருக வாழ்ந்தான் அந்த ஊரிலே வாழ்கிற பல இன மக்கள் இன்றும் கூட ஒன்றோடு ஒருவர் ஒன்றி ஒன்றி இணக்கமாக உறவினர் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு தான் இந்த கோயிலுக்கு.
அதனால் அந்த காலத்தில் பண்டைய நாட்களிலே இந்த போருக்கு செல்கிற வீர மறவர்கள் என்ன செய்வாங்கன்னா, போர் முடிந்து ஊருக்கு திரும்புகிற பொழுது தங்கள் ஊருடைய கிராம காவல் தெய்வமான ஐயனாருக்கு தானும் தன் குதிரையும் ஊரில்லாமல் திரும்பியதற்காக நன்றி செலுத்தும் வகையிலே ஒரு சுடுமண் குதிரையை எடுத்து அதனை தெய்வப்படுத்தி வழிபடுகிற பழக்கம் அன்று இருந்திருக்கலாம். அது இன்று வரையிலே நீடித்திருக்கிறது. குதிரையோடு ஒரு வீரன் அந்த ஊரை விட்டு செல்கிறார், ஊரை வெல்கிறார். அவனும் அந்த குதிரையும் வீரத்தோடு உயிரோடு திரும்பி வருகிறார்கள். வந்த உடனே அந்த ஊர் எல்லை தெய்வத்திற்கு நன்றி கடனாக ஒரு சுடுமண் குதிரை வைக்கிற பழக்கம் அன்று ஆரம்பித்தது. அது இன்று வரையிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு செய்தியை சொல்லி கொஞ்சம் ஆதங்கப்படுவார் அவர், குடவாயில் பாலசுப்ரமணியம். அவர் வரியிலே நான் சொல்கிறேன். அப்பழம்பெரும் வழிபாட்டு மரபில் உதித்த குதிரை எடுப்பு நிகழ்ச்சி எனும் ஒரு நாட்டுப்புற கலை சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத அனைவரது பங்களிப்புடன் இன்றும் தொடர்வதை மேலை நாட்டு நாகரிக போர்வையில் வாழும் இன்றைய மனிதர்கள் எதிர்காலத்தில் சிதைக்காமல் இருக்க வேண்டுமே அப்படின்னு ஆதங்கப்படுறார். எவ்வளவு ஆதங்கம் பாருங்க அவருக்கு, இந்த மண்ணின் மேலையும் நாட்டுப்புற கலைகள் மேலையும். அடுத்தது அந்த குடுமியான்மலை குடுமித்தேவர் கோயிலை பற்றி சில கருத்துக்களை சொல்ல நான் விழைகிறேன். நாமெல்லாம் பாண்டியர் உலாக செல்கிற பொழுது அந்த குடுமியான்மலையுடைய அந்த குடைவரை கோயிலுக்கும் சென்றோம், பார்த்தோம், கழித்தோம். குடுமியான்மலை என்ற அந்த ஊர் அந்த காலத்திலே பண்டைய காலத்திலே திருநலக்குன்றம், சிகாநல்லூர் என்கிற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கிறது. இன்று வந்து குடுமியான்மலை என்று வழங்கப்படுகிறது. வழக்கம் போல அங்கேயும் புராண கதைகளெல்லாம் சொல்லி அந்த ஊருக்கு சிறுமை சேர்ப்பார்கள். அதை நாம் மறந்துவிடலாம். அங்கே முற்கால பாண்டியருடைய தோற்றுவித்த மிக பழமையான ஒரு குடைவரை கோயில் அங்கே இருக்கிறது. இந்த குடைவரைக்கு முன்னாலே பிற்காலத்தில் வந்த மன்னர்கள், சோழர்கள் எல்லோரும் பெரும் மண்டபங்களை கட்டினார்கள். அதுபோல நாயக்க மன்னர்களும் தங்கள் பங்காக அதற்கு முன்னால் ஒரு பெரிய மண்டபங்களையும் ஒரு ஒரு தூணில் மண்டப தூணுடைய தூணிலே மிக அற்புதமான சிற்பங்களை இன்னைக்கெல்லாம் பார்க்கலாம். நாம் நிறைய பேர் அதை பார்த்து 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 வியந்தோம். அதெல்லாம் நாயக்கர் காலத்து பின்னால் வந்தது. ஆனால் மூலமாக இருப்பது ஒரு பெரிய பாறையிலே குடையப்பட்ட குடைவரை கோயில் தான். அந்த குடைவரை கோயிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் கூட பிரதிஷ்டை செய்யப்பட்டது அல்ல. அந்த மலையை குடைகிற பொழுதே, பாறையை குடைகிற பொழுதே அந்த பாறையிலேயே சிவலிங்கத்தையும் அப்படியே அதையும் குடைந்திருக்கிறார். இந்த செய்தியை நாம் உணர வேண்டும். அதனால் திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டது அல்ல, குடபோகம் என்று சொல்வார்கள். குடபோகத்தை குடைகிற பொழுதே உருவாக்கியிருக்கிறார்கள்.
இதுதான் பாண்டியருடைய மரபு. வெளியிலே வந்து துவாரபாலர் இதெல்லாம் வந்து நம்ம பின்னாரத்தில் குடைந்திருக்கிறார்கள். இன்னொரு சிறப்பு, வலம்புரி விநாயகருடைய உருவம் அங்கே சுவற்றிலே செதுக்குருவாய் செய்திருக்கிறார்கள். புடைப்பு சிற்பம்னு நான் சொல்லுவேன். அங்கே புடைப்பு சிற்பமாக ஒரு வலம்புரி விநாயகரையும் அந்த சுவத்திலே அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் முற்காலத்திலே முற்கால பாண்டியர்கள் செய்தது. அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் இறைவனுடைய திருநாமங்களை சொல்கிறது. திருமுல்டானத்து பெருமானடிகள், திருமுலட்டானத்து மகாதேவர், திருமுரட்டானத்து பரமேஸ்வரர், திருமேற்றளி பெருமானடிகள், திருமேற்றளி மகாதேவர், குன்றிடம் கொண்ட நாயனார், இதெல்லாம் அந்த கல்வெட்டுகளிலே இறைவனை பற்றி செய்திகளாக வருகின்றன. வலம்புரி விநாயகப் பெருமானுக்கு பரிவாதினி என்ற பெயர். அது பாண்டிய கால கல்வெட்டு பொறிப்பு ஒன்று காணப்படுகிறது. இந்த வீணையை குறிக்கும் சொல்லுன்னு சொல்கிறாங்க. அந்த சொல்லுக்கு என்ன பொருள்னா, பரிவாதினினா வீணையை குறிக்கிற சொல் என்று சொல்கிறார்கள். ஒரு இசைக்கு தொடர்புடைய ஒரு கோயில் இது. அந்த கோயிலுடைய சுவற்றிலே முழுவதும் கிரந்த எழுத்தத்தில், தமிழ் அல்லாத கிரந்த எழுத்து பொறிக்கப்பட்ட பெரிய கல்வெட்டு ஒன்று இருக்கிறது. இது இந்திய வரலாற்றில் தனித்துவம் பெற்ற ஒரு படைப்பாக சொல்வார்கள். என்ன காரணம் என்றால், இசை இலக்கணம் இதிலே இந்த கல்வெட்டிலே இருக்கிறது. சித்தம் நமச்சிவாய் என்று துவங்குகிற இந்த வணக்கத்தோடு துவங்குகிற இந்த வடமொழி கல்வெட்டு பாருங்க. அந்த காலத்தில் பல்லவர் காலத்து என்று அதனால தான் சொல்கிறார்கள். சில பேர் வந்து பிற்கால பாண்டியர் என்று சொல்வார்கள், முற்கால பாண்டியர் என்று. ஆனால் இந்த வடமொழி இருப்பதால் பாண்டியர்கள் வந்து வடமொழி எழுத மாட்டாங்க என்றைக்கும். பல்லவர்கள் தான் தன் தாய்மொழியாக சமஸ்கிருதத்தை வடமொழியை கிரந்தத்தை வைத்திருந்தார்கள். அப்படி கால கல்வெட்டாக இதை சொல்வார்கள். இது மிக பெரிய சிறந்த இசை நுணுக்கங்களை சொல்கிற கல்வெட்டு என்று இதற்கு சிறப்பு சேர்ப்பார்கள். அது என்றும் முழுவதுமாக யாரும் இன்னும் ஆயவில்லை. அதனால் மாணவருடைய நலனை கருதி, இசை மன நலனை கருதி அந்த இசை நுணுக்கங்களை மன்னன் கல்வெட்டாக அங்கு பதிப்பித்திருக்கிறார் என்று சொல்வார்கள். இந்த குடவரை கோயிலுடைய பின்னாளிலே கிபி 3ஆம் நூற்றாண்டிலே துக்கையாண்டி மகள் நாச்சி என்ற தேவரடியார். பாருங்க, தேவரடியார்லாம் நம்ம நினைக்கிறோம் நம்ம கேவலம் உடலை விட்டு போய், அதெல்லாம் வந்து தேவதாசிகளாக பின்னாலே நாயக்கர் காலத்தில் உருவானது. அதற்கு முற்காலத்திலே சோழர் மன்னர்கள், பிற்கால சோழர் காலத்திலே, அதற்கு முன் காலத்திலே, இப்போ கிபி 3ஆம் நூற்றாண்டுனா சோழர்களுக்கு முற்காலம், தேவரடியார்களை இறைவனுடைய வம்சமாய் பார்த்திருக்காங்க. அவர்களும் தன் பங்காக தனக்கு மன்னர்கள் கொடுத்த நிவேதனங்களை எல்லாம் ஈசனாருக்கு திருப்பி செய்கிறார்கள். இப்போ இங்கே என்ன செய்கிறா, இந்த குடுமியான்மலை கோயில்களில் இருக்கக்கூடிய இந்த துக்கையாண்டி மகள் நாச்சி என்கிற தேவரடியார் தனி ஒரு பெண்ணாக ஒரு அம்மன் கோயிலை எடுத்திருக்கிறார்.
அங்கே இருக்கிற அந்த கல்வெட்டு தெரிவிக்கிற நம்ம அந்த மலைகள் அந்த கோயில் செல்லும்போது பார்த்தோம். எவ்வளோ பெரிய கோயில் தெரியுங்களா? அது சின்ன பிள்ளையார் கோயில் சிறிதாக இருக்கிற அம்மன் கோயில் இல்லை. அவ்வளவு ஒரு அம்மன் கோயிலை ஒரு தனி பெண்ணாக அந்த தொக்கையாண்டிய மகள் நாச்சி என்கிற அந்த தேவரடியார் செய்திருக்கிறார். மிக சிறப்பு. இதெல்லாம் இதுக்காகவே நீங்கள் கோயிலாக போய் பார்க்கணும் அந்த கோயிலை. அதுபோல் அம்மன் கோயில்களுக்கு முன்பாக ஒரு பெரிய அளவிலே பின்னாளில் எடுக்கப்பெற்ற ஆலயமான சிகாநாதர் கோயில். அந்த கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க. பிற்காலத்தில் எடுத்திருக்கிறார். அது கற்றளி. அது அதில் வந்து அந்த அந்த கோயிலுடைய அந்த தூண்களிலே திருமாலுடைய தசாவதாரம், ரதி, மன்மதன், ராவணன், வாலி, அனுமான், அதிகோர வீரபத்திரர், காளி, சங்கரநாராயணன், ஆறுமுகன், இதெல்லாம் மிக சிறப்பாது. அது வந்து பிற்கால பாண்டியர்கள், காங்கேயர், பல்லவராயர், தொண்டைமான் அரசர்கள் பலவராலும் பல புதிய மண்டபங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த தொண்டைமான்களுடைய கலைப்பாங்கு நம்ம போய் பார்க்கணும். மிக சிறப்பு. நாங்கள் வந்து இது மிகுபடுத்தி சொல்லவில்லை. உள்ளபடியே பார்க்க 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 இன்றைக்கெல்லாம் நின்று பார்க்கலாம். ஏன்னா 6 அடி உயரம், 6 அடி உயரம் ஒரு ஒரு தூணில் இருக்கிற சிலைகள் சின்ன சின்ன சிலைகள் இல்லை. கொடைஞ்சி கொடைஞ்சி கை காலு நகம் முடி கிடி எல்லாம் அவ்வளோ அருமையாக செய்திருக்காங்க. அதனால இந்த பிற்கால கட்டுமான கோயிலுடைய ஈசனுடைய திருநாமம் தான் அந்த சிகாநாதர். இது வழக்கம் போல புராணங்கள். இது வந்து நீ கோயிலை வந்து ஸ்ரீ நிகேதாசலம், இப்போ ஜெயந்தவனேஸ்வரம். இது வந்து தமிழ்ல இருந்து அவளுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு மண்டை வெடிச்சு விடும். அதனால தான் இந்த நந்தி அந்த சிவருவாண்டிய அந்த அந்த சிவலிங்கத்தின் தலைமையிலே ஒரு சிறிய குமிழ் போன்ற ஒரு அமைப்பு. அதான் குடுமி. இதுக்கு ஒரு கதை, இதுக்கு ஒரு புராணம். எவ்வளோ ஒரு பழமை வாய்ந்த சிற்பம் நிறைந்த ஒரு கோயிலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஒரு குடைவரை கோயில். அந்த மலை மேலே 63 நாயன்மாருடைய கீழே இருந்தே பார்க்கலாம். நடுமலையில் எழுதியிருக்க, மேலே ஏற முடியாது, வழுக்கு பாறை. அந்த போய் எப்படி அங்கே செதுக்குனாங்கன்னே தெரியல. எவ்வளோ பாறைன்னு கட்டியிருப்பான், எங்கேருந்து கட்டியிருப்பான்னு தெரியல. 63 நாயன்மார்கள் நடுப்புற இடையே சிவபெருமான், கண்கொள்ளா காட்சி இது. அது நேர் மேலாக மலை மீது உள்ள புதுக்கப்பட்ட ஒரு கற்பாறை, பிதுக்கம் பெற்ற ஒரு கற்பாறை. அது அப்படி பிதுங்கி இருக்கு அந்த கற்பாறை. அந்த பிதுக்கத்து நடுப்புற செதுக்கியிருக்கான். அங்கே எப்படி போனாங்கன்னே தெரியல, நின்று செய்ய முடியாது அங்கே. அதில் தான் சிவபெருமான் உமாதேவியோடு அமர்ந்திருக்கிறார். ரெண்டு பக்கம் 63 நாயன்மார்கள் வரிசையாக சின்ன சின்ன கீழே இருந்து பார்க்கறதுக்கு ஒரு அடி ஒரு அடி உயரம் நமக்கு தெரியும். கிட்ட போனால் 3-4 அடி உயரம் இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ உயரத்தில் இருக்குது. அதனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிற திருத்தொண்டர் தொகைகள் கூறும் 63 பேர், திருத்தொண்டர் தொகைகள் 60 61 பேர் தான். பின்னால் சேர்த்து 63 பேர் இந்த மலை மீது சிவனோடு காட்சியளிக்கிறார்கள். அதுபோல் எங்கும் காண முடியாத அற்புத காட்சி இந்த மலை. அதை போய் பார்க்கணும்.
ஆக இந்த ஊரினுடைய வளாகத்திலிருந்தோ அல்லது ஊரினுடைய எந்த பகுதியிலிருந்து பார்த்தாலும் மலையை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு விண்ணகத்திலிருந்து அந்த 63 நாயன்மாரும் பார்வதி பரமேஸ்வரன் தெரிவது போல ஒரு அமைப்பு அந்த அமைப்பு. ஏன்னா மலை மேலே அது உச்சியில் இருக்கிறனால எங்கிருந்து பார்த்தாலும், ஊருக்கு எங்கிருந்து பார்த்தாலும் அந்த காட்சி தெரிகிற மாதிரி அவர் வைத்திருக்கிறாரு. அடுத்தது இந்த பிள்ளையார்பட்டி என்ற ஊரை பற்றி ஒரு சிறிய செய்தியோடு இன்று வரை நான் நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். கிபி 6ஆம் நூற்றாண்டிலே திருவீங்கைக்குடி மகாதேவர் கோயில் என்ற ஒரு சிவாலயத்தை முற்கால பாண்டிய மன்னர்கள் தோற்றுவித்தார்கள். அந்த சிவாலயத்தினுடைய நுழைவு பகுதிக்கு நேரே குடைவரை சுவரில் செதுக்குருவாக தோற்றுவோர் தான் நாம் இப்பொழுது வணங்குகிற அந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் என்கிற அந்த கோயில். அவருடைய பழைய பெயரோ கற்குன்றத்து ஈங்கைக்குடி தேசி விநாயகர். இதுதான் கல்வெட்டிலே வருகிற பெயர். கல்குன்றத்து ஈங்கைக்குடி தேசி விநாயகர் என்பது. இது அந்த பழைய பாண்டி மன்னர்கள் எடுப்பித்த ஒரு புடைப்புச் சிற்பம். ஒரு குடைவரை கோயில் இருக்கக்கூடிய ஒரு புடைப்புச் சிற்பம் இது. இதுதான் இந்த அந்த கோயிலுடைய பிரதான தெய்வமாக இன்னைக்கு இருக்குது. குடைவரை கோயிலுடைய பிரதான தெய்வமாக விளங்குவது விநாயகர் பெருமான் தான். ஆனால் அந்த கோயிலுடைய மூலவர் யாருன்னு கேட்டீங்கன்னா லிங்க பெருமானார் தான். அது சமயத்தில் சில பேர்கள் பின்தங்கி போயிடும். அதுபோல தான் இந்த கோயில். அந்த சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா கஜபிருஷம், ஒரு யானையினுடைய பின்பகுதி போல இருக்கும். அது ஒரு கற்றல், யானை ஒன்றினுடைய பின்னுடல் போல இருப்பது அதை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்போ இந்த கருவறையுடைய என்ன, அந்த கருவறை மட்டும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையை குடையும் பொழுது அமைக்கப்பட்ட, அதாவது பிரதிஷ்டை செய்யப்பெறாத லிங்க திருமேனி குடுமியான் கோயிலில் பார்த்தது போல அந்த கல்லை குடைகிற பொழுது சிவலிங்கத்தை சேர்த்து குடைந்திருக்கிறார். அதுதான் சிறப்பு இதில். ஆக இது ஒரு செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள கணபதி திருமேனிகளிலேயே இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான் கோயில் தான் மிக பழமையானது. கிபி 6ஆம் நூற்றாண்டில் வடிவமைக்கப்பட்டதாக வல்லுநர்கள் முடிவு காண்கிறார்கள். அது அந்த கோயில் அமைச்சனுடைய சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலை குடைந்து சமைத்தவன் அவருடைய பெயர் அந்த வடபுறத்து கல்வெட்டிலே இருக்கிறது. ஈக்காட்டு கோன் பெருந்தச்சன். இங்கே சென்னை ஓஎம்ஆர் இருக்கிற நாவலூர் பக்கத்திலும் ஈக்காட்டூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஈக்காட்டூர் சேரன் பெருந்தச்சன் என்ற கிபி 6ஆம் நூற்றாண்டுக்குரிய வட்டெழுத்து கல்வெட்டு ஒன்று இருக்கிறது. அவன்தான் இந்த கோயிலை சமைத்தான், குடைந்தான் என்று கல்வெட்டு செய்தி மறவாமல் அவனுடைய பெயரும் குறித்து வைத்திருக்கிறார்.
கிபி 1305 குலசேகர பாண்டியன் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த தேசிய விநாயகர் என்னும் குடைவரை கணபதியாருக்கு பிட்டும் பணியாரமும் நிவேதனம் செய்வதற்காக வரியில்லாத நிலக்கொடை அளித்துள்ளான். இப்போ பாருங்க, சிவன் கோயில் பின்னால் குடைவரை வந்தது கிபி 56, இது வந்து கிபி 1305. மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்திலே இந்த திருஈங்கைக்குடி, அதாவது இப்போ இந்த பிள்ளையார்பட்டிய பகுதி, திருஈங்கைக்குடியின் ஒரு பகுதியான மருதங்குடியிலே நகரத்தார்களை குடியேற்றி அப்பகுதிக்கு ராஜநாராயணபுரம் என பெயரிட்டதாக அம்மன்னவன் காலத்து கல்வெட்டு சாசனம் ஒன்று கூறுகிறது. இப்போ பாருங்க, நகரத்தாருக்கு வரலாறு கல்வெட்டில் துவங்குகிறது. யாருடைய கல்வெட்டு? மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய கல்வெட்டு. அது திருஈங்கைக்குடியினுடைய ஒரு பகுதி இந்த மருதங்குடி. அங்கே நகரத்தார்களை கொண்டு வந்து குடியேற்றினான் என்று ஒரு கல்வெட்டு சொல்கிறது. குடியேற்றியதோடு அந்த நகருக்கு ராஜநாராயணபுரம் என பெயரிட்டதாக இன்று செட்டிநாடு, காரைக்குடி என்றெல்லாம் இன்று வழங்குகிறது. அன்று அந்த பெயரை வழங்கியிருக்கிறது ஒரு கல்வெட்டு சாசனம் சொல்கிறது. முத்துசாமி தீட்சிதர் பாடின இந்த வாதாபி கணபதி ஜெய பஜேங்கிற அந்த கீர்த்தனை பாடலை வச்சு கிபி 650 668 வரை ஆட்சி செய்த முதல் நரசிம்ம பல்லவன் சேனாதிபதி பரஞ்சோதி என்பவர் சாளுக்கியருடைய இந்த வாதாபி நகரை கைப்பற்றி வருகிற பொழுது அங்கே இருக்கிற அந்த கணபதி, வாதாபி கணபதியை கொண்டு வந்தான். அதுதான் முதல் கணபதி என்று சில பேர் சொல்லுவார்கள். அது வரலாற்று அடிப்படையில் பொய்யானது, பிழையானது. ஏன்னா இதெல்லாம் வந்து கிபி 1305 வந்து போது பாருங்க இந்த வரலாறுலாம். இதுக்கெல்லாம் 300 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த கோயில்பட்டி விநாயகரை பற்றி செய்தி, புடைப்புச் சித்திரத்தை பற்றி செய்தி நமக்கு இருக்குது. ஏன்னா இந்த பொய்யாத வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து தவறான செய்தி தான். பரஞ்சோதி முனிவர் என்ன செய்கிறாருன்னா, தம்முடைய ஊரான அந்த திருச்செங்காட்டன்குடியில் அந்த வாதாபி விநாயகரை தாபித்தால் அக்கோயிலுக்கு கணபதீஸ்வரம் என்ற பெயர் அப்படின்னு சில பேர் சொல்லுவார்கள். இவர்களெல்லாம் நமக்கு இப்பொழுது ஆய்வு பொருள் அல்ல. நாம் இப்பொழுது பார்ப்பது இந்த ஈக்காட்டூர் என்கிற இருக்கக்கூடிய இந்த கணபதியை பற்றி தான். அதனால்தான் தமிழகத்தோடு தொடர்புடைய எல்லா இடத்துலேயும் இந்தோனேஷியா, மலேசியா உள்ளிட்ட இந்த கணபதி வழிபாடு தொடர்ந்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதோடு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வந்தனம்.